வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. PGTRB Tamil 2025க்கான வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய test batch, test series start பண்ண போறோம். டீடைல்ஸ் பாருங்க, போர்டுல தெளிவா எழுதி போட்டிருக்கேன். டோட்டல் டெஸ்ட் வந்து 50. ஆகஸ்ட் 15th test serious start பண்ண போறோம். அக்டோபர் 7 வரைக்கும் நடக்கும். டெஸ்ட் டைம் வந்து நைட்டு 9லிருந்து 10. டெய்லியுமே டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் வந்து நைட்டு 10 மணிக்கு தொடங்கும். கூகுள் மீட்ல ஆன்லைன் மோட்ல தொடங்கும். அதர் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பா பர்மிட்டட் கிடையாது. தயவு செய்து பிற பயிற்சி மையத்தில் படிக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். 50% fee concession for old student. எங்களுடைய 2018லேருந்து நாங்கள் ஆன்லைனில் நடத்திட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கன்செஷன். ஏன்னா அவங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கலாம், வாங்காம போகலாம். எல்லாத்துக்குமே ஸ்டடி மெட்டீரியலுக்கு, டெஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே 50% வந்து ஃபீஸ்ல வந்து கன்செஷன் கொடுக்குறோம். அது டிஸ்கவுண்ட் மாதிரி. அதே மாதிரி UGTRB Tamil பிடிபிஆர்டியில் செலக்டட் ஸ்டூடெண்ட் மேக்சிமம் எல்லாம் இந்த UGTRB நியமன தேர்வில் தேர்வு செய்யப்பட்ட தோழர்கள் எல்லாம் ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க. இன்கேஸ் இந்த எக்ஸாம்ல படிக்க முன் வந்தா அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக கட்டணத்துல இருந்து சலுகை. அப்படி கட்டணம் செலுத்த முடியல அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய ஸ்டூடெண்ட் ஏகப்பட்ட பேர் அந்த அளவுக்கு படிக்கல. ஏன்னா படிக்கக்கூடிய மைண்ட் செட் ஏகப்பட்ட பேருக்கு போயிடுச்சு, அது உண்மை. அதே மாதிரி எங்களுடைய study material 100% syllabus covered. Material கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் யூனிட், கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் யூனிட் 460 பக்கம் திராவிட மொழிகளிலிருந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி 9 ஸ்பைரல் பைண்டிங் போட்டு 2 பார்சலா அனுப்பி விட்டுருவோம். இந்த மெட்டீரியல் வந்து ஏற்கனவே காட்டியிருக்கோம், இருந்தாலும் கிட்டத்தட்ட 4000 பேஜஸ் பக்கமா இருக்கும் சார். சிலர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் கேட்கிறாங்க. ஏதோ ஸ்டடி மெட்டீரியல் வந்து சும்மா 500 பக்கம் 1000 பக்கம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா எடுத்து காட்டிட்டு இருக்க தேவையில்லை சார். நான் அதனாலதான் சொல்றேன், மேக்சிமம் சேலத்துல தான் எங்களுடைய இன்ஸ்டிடியூட்டு, வீடு எல்லாமே ஒரே இடம் தான். வந்து பார்த்துட்டு சிலபஸை கையில எடுத்துக்கிட்டு வந்து இன்ச் பை இன்ச்சா எங்களுடைய மெட்டீரியலை செக் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. என்னதான் 5 தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்தாலும் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரிலையபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். எங்க மேல நம்பிக்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஸ்டூடெண்ட் இருந்தாலும் நேர்ல வாங்க, கம்ப்ளீட்டா சிலபஸோட வாங்க. சிலபஸை எடுத்துட்டு வந்தே பார்த்துட்டு போயிருக்காங்க. திராவிட மொழிகள் எங்க இருக்கு, தமிழின் தொன்மை எங்க இருக்கு, தமிழ் மொழியின் தனித்தன்மை எங்க இருக்கு, கிளைமொழிகள் எங்க இருக்கு, உலகச்ச மொழிகள் எங்க இருக்கு, புதைபொருள் ஆய்வு இருக்கா, பண்பாட்டு பரவல் இருக்கா, கம்ப்ளீட்டா செக் பண்ணி வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி தான் நாங்க சொல்றது. கம்ப்ளீட்டா வந்து பாருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இது மாதிரி 9 ஸ்பைரல் பைண்டிங். அதே மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்லையும் கொஸ்டின் வந்து நாங்க இன்பில்ட் பண்ணிடுவோம். கொஸ்டின்ஸ் இன்பில்ட் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் வந்து அனுப்புவோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் மெட்டீரியல். டெஸ்ட் மெட்டீரியலே கிட்டத்தட்ட 5000 6000 கொஸ்டினுக்கு மேல இருக்கும். எண்ணி பார்க்க முடியல. இவ்வளவு கொஸ்டின்ஸ் போட்டு மெட்டீரியலாவே உங்களுக்கு கொடுத்து விட்டுருவோம். எல்லாத்துக்குமே கொஸ்டின்ஸ் வந்து அனுப்பி விட்டுருவோம் எங்களுடைய மெட்டீரியல்ல. கிட்டத்தட்ட பார்சல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு 2 ஸ்பைரல் பைண்டிங் ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய பார்சல். நினைக்கலாம் இவ்வளவு படிச்சாதான் சார் பாஸ் பண்ண முடியும். பாருங்க சைசஸ் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட இது வந்து கிட்டத்தட்ட 4 கிலோ பக்கமா இருக்கும். இந்த டேப் ஒட்டுனா கொஞ்சம் வேரியேஷன்ஸ் ஆகும். இது ஒண்ணு.
இது ஒண்ணு. 2 பார்சல் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட பார்சலே ஃபுல்லா ரெண்டு ரெண்டு பார்சல் வந்து அனுப்பி விடுறோம். கிட்டத்தட்ட 8 கிலோ அல்லது 9 கிலோ வரும். அதனால அந்த அளவுக்கு மேக்சிமம் எல்லா புத்தகத்தையும் வச்சு மெட்டீரியல் வந்து போட்டு நல்லா சொல்லுங்க. என்கிட்ட படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான். எவ்வளவு பேர் மெட்டீரியல் காட்டுங்க, ஏன்னா யூடியூப்ல எல்லாத்தையும் காட்ட முடியாது. நான் அதனாலதான் இன்னைக்கு அனுப்பக்கூடிய பார்சல் எடுத்து நான் காட்டுறேன் அட்ரஸோட. அந்த அளவுக்கு இருக்கும். இதுல 9 புத்தகத்தையும் ஒரு இதுல 5, ஒரு இதுல 4 போட்டு ஒட்டி போஸ்டர்ல அனுப்பி விட்டுருவோம். ஆச்சுங்களா? சரி, இப்ப என்னுடைய ஸ்டடி மெட்டீரியலை பத்தி உங்களுக்கு நாங்க சொல்லியிருக்கோம் எப்படி வந்து இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷனுக்கு மெட்டீரியல் ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அலைன்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். 10 யூனிட்டுக்குமே எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கும் மெட்டீரியல் வந்து இருக்கு. சரி, எப்படி வந்து டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா நல்லா கேட்டுக்குங்க. ஒவ்வொரு யூனிட்டையுமே இப்ப தமிழ்ல வந்து சிலபஸ் படி 10 யூனிட் இருக்கு. 30 டெஸ்ட் தமிழுக்கு மட்டும் வரும். எப்படின்னா இப்ப அலகு 1ல திராவிட மொழிகள், தமிழின் தனித்தன்மை, தமிழின் தொன்மை, அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை ரெண்டா பிரிச்சுடுவேன். பிரிச்சு பிரிச்சு சில யூனிட்ல வந்து வித்தியாசப்படும். இப்ப வந்து அலகு இக்கால இலக்கியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அலகு 6 யூனிட் வந்து 6 இக்கால இலக்கியத்துல கவிதை இருக்கு, சிறுகதை இருக்கு, அடுத்தது புதினம் இருக்கு, நாடகம் இருக்கு. 4 டெஸ்டா கொடுத்துருவோம். திறனாய்வுல 2 டெஸ்டா கொடுத்துருவோம். நாட்டுப்புறவியல்ல 2 டெஸ்டா கொடுத்துருவோம். இதுல வந்து உங்களுக்கு யூனிட் வந்து 9ல உங்களுக்கு 9 டாபிக் இருக்கு. அதை வந்து 2 டெஸ்டா கொடுத்துருவோம். ஆச்சுங்களா? மறுபடியும் ரிவிஷன் வந்து ஒரு டெஸ்ட், அலகு 1, அலகு 2, அலகு 3, அலகு 4ன்னு. ஃபர்ஸ்ட் வந்து யூனிட்டை டாபிக் வைஸா பிரிச்சு ஒரு 20 டெஸ்ட். அந்த யூனிட்டை ஃபுல்லா வச்சு அலகு 1ல இருந்து அலகு 10 வரைக்கும் 10, 30 டெஸ்ட். சார் கிளியர் கட்டா சொல்றேன், நான் வைக்கக்கூடிய தமிழ்ல நீங்க 30 டெஸ்ட்ல 80 மார்க் நீங்க எடுத்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்லயும் நீங்க 80% எடுத்தீங்கன்னா இப்பயே எழுதி வச்சுக்கோங்க, நீங்க PGTRB வேலைக்கு போயிடலாம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இது நான் இப்ப மட்டும் சொல்ல கிடையாது, போன வருஷம்லாம் என்கிட்ட படிக்கிறவன் நீ வேலைக்கு போயிடுவ, நான் இந்த வருஷம் நீ செலக்டட், தம்பி நீ இந்த வருஷம் வேலைக்கு போயிடுவ சொன்னவங்க எல்லாமே போயிருக்காங்க. நான் ஒண்ணும் கிடையாது, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி போர்டுல இதே மாதிரி எழுதி போட்டிருக்கேன், எத்தனை பேர் எங்க இன்ஸ்டியூட்ல வேலைக்கு போவாங்கன்னு. இதுல மேக்சிமம் 90% நடந்திருக்கு. அது ஒன்றும் பெரிய மாயம் கிடையாது. அந்த அளவுக்கு வினாக்கள் வந்து ரொம்ப கடினமாகவும் நுட்பமாகவும் இருக்கும். சும்மா பேசிக்கான கொஸ்டின்ஸ், திருக்குறளை இயற்றியது யார், நற்றிணை தொகுத்தவர் யார், குறுந்தொகை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், இப்படியெல்லாம் கேட்க மாட்டோம். ரொம்ப நுட்பமான வினாக்கள் தான். பாருங்க, உங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, ஏகப்பட்ட மாடல் கொஸ்டின்ஸ், வினாவிடை கலந்தாய்வு ஃபுல்லா கொடுப்போம். என் அளவுக்கு கொடுத்தது யாருமே இருக்கிறாங்களேன்னு எனக்கே ஆச்சரியமா, அவ்வளவு கொஸ்டின் அனுப்பி விட்டுருக்கேன். ஃப்ரீ டெஸ்ட், ஏகப்பட்ட ஃப்ரீ டெஸ்ட், எங்க ஸ்டூடெண்ட் எழுதுற டெஸ்ட் அதை அப்படியே யூடியூப்ல எடுத்து போடுவோம். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பாருங்க. அந்த அளவுக்கு பிஜிடி சேலஞ்ச் விட்டு சொல்றேன், பிஜிடிஆர்பி விட கடினமான வினாத்தாள வடிவமைச்சு கொடுக்குறேன். 3 ஃபுல் டெஸ்ட் வைப்பேன் பாருங்க, 150 கொஸ்டினுக்கு weekly once 150 model questions. PGTRB standard ரொம்ப கடினமா, ஆனா கண்டிப்பா சொல்றேன் கஷ்டமா கேட்பாங்க. அதை விட எங்களுடைய வினாத்தாளினுடைய தரத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த இதுல இதே மாதிரியான பேட்டர்ன்ல தான் பிரிச்சு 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 வச்சு 30 டெஸ்ட் எஜுகேஷன் சைக்காலஜில ஒவ்வொரு யூனிட்ல ஒவ்வொரு டெஸ்ட், 20 10 30 30 10 40 ஆச்சா? 10 டெஸ்ட்ல இன்னும் இது இருக்கு, ஜிகே இருக்கு. அப்புறம் ஏற்கனவே ரொம்ப டஃப்பான பாடத்தை திறனாய்வு இதெல்லாம் உங்களுக்கு அதிகமான டெஸ்ட்டை வந்து கொடுத்துருவேன். அப்புறம் ஃபுல் டெஸ்ட் 3 அல்லது 5 வச்சு 50 டெஸ்ட் இந்த அக்டோபர் 7ஓட க்ளோஸ் பண்ணிடுவோம். டெய்லி வந்து உங்களுக்கு இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா எங்களோட டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு. சார் உங்ககிட்ட புத்தகம் இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை சார் என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நான் இந்த வருஷம் கண்டிப்பா வேலைக்கு போயே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னா மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்க முடியும். ஏன்னா நான் டெய்லி உட்காந்துக்கிட்டு டெஸ்ட் எழுதணும். சும்மா பழைய கொஸ்டின் ஏற்கனவே உள்ளதெல்லாம் எடுத்து போடுறது இல்லை. டெய்லி உட்காந்துக்கிட்டு கொஸ்டின் எழுதுறேன், டெய்லி உட்காந்துக்கிட்டு படிக்கிறேன். அதனால 18, 19க்கெல்லாம் வந்து மெட்டீரியல் தயவு செய்து கேட்காதீங்க. ஸ்டடி மெட்டீரியல் வேணும், உங்க கிளாஸ்ல வேணும். உங்களுக்கு அந்த 2 மாசம் கிளாஸ் வந்து ஃப்ரீ தான், புரியுதுங்களா?
சைக்காலஜிலாம் ஃப்ரீயாவே சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு 10 யூனிட் இது பண்ணும்போது ஒவ்வொரு யூனிட்டையும் நடத்தி காட்டிடுவோம். நீங்க எங்ககிட்ட ஜாயின் பண்ணணும்னா பண்ண வேண்டியது ஒண்ணுதான். ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் ஃபார்ம் இருக்கு, அப்ளிகேஷன் கொடுப்போம், போட்டோ ஒட்டி எங்ககிட்ட படிக்கிறீங்கன்னு கொடுக்கணும், வேற ஒன்றும் தேவையில்லை. அதே மாதிரி வந்து இந்த யூடியூப் வாயிலாக 2018 PGTRB நாங்கள் நடத்துகிறோம். எவ்வளோ பேர் நினைக்கலாம், நான் எவ்வளோ பேர்த்த நானே ஃபோன் பண்ணி வாமா உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன். சில பேரெல்லாம் ஞாபகமே இல்லை. சிலர் அவங்க வேலைக்கு போனாங்க. ஏன்னா UGTRB வேலைக்கு போயிருந்தாங்கன்னா எனக்கு தெரியும். ஏன்னா சென்னையில 3 நாளுமே நான் இருந்தேன். அதனால மேக்சிமம் அந்த 2018 என்கிட்ட படிச்சவங்க அதிகமாக படிச்சாங்க. அப்பதான் நாங்கள் ஆரம்பிச்ச புதுசு. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு 40 பேர் மட்டும்தான் எங்ககிட்ட படிச்சு வேலைக்கு போனாங்க. வேலை வாய்ப்பு தவற விட்டவர்கள், ஏன்னா பிஜிக்கு அடுத்தது யூஜி டெட் பாஸ் பண்ணியிருந்தாதான் UGTRB எழுத முடியும். இதுல வந்து சிலர் மட்டும் ஓல்டு ஸ்டூடெண்ட் வந்து இன்னமும் படிக்கிறாங்க, சிலர் வந்து படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால இந்த யூடியூப் வாயிலாக, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சில நம்பர் அவங்க எடுக்கிறது இல்லை, ஒரே நம்பர் மாத்தி இருக்கலாம். எல்லாத்தையுமே கூப்பிடுறோம். ஏன்னா மறுபடியும் PGTRB ஏகப்பட்ட பேர்த்துக்கு ஏஜ் 58 வயசுக்கு மேல எழுத முடியாது. இருந்தாலும் 50 வயசுக்கு மேல எல்லாம் படிக்கிறதுங்கிறது சிரமம். அதனால ஓல்டு ஸ்டூடெண்ட்க்கு எல்லா விதத்துலையும் நாங்கள் ஹெல்ப் பண்றோம். அதே மாதிரி தான் அந்த UGTRBல தமிழ்ல செலக்ட் ஆனவங்க ரொம்ப உண்மையாலுமே சொல்றேன், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக Valluvar Vasagar Vattam அவங்களை வந்து வரவேற்கிறது. அதனால ஏதோ நினைச்சுக்குவோம். இன்னைக்கு கூட 2 பேர் கேட்டாங்க. ஏன்னா நீங்க மனரீதியா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. இன்னொன்னு, யூஜியே பாஸ் பண்ணிட்டோம், பிஜி ஈஸின்னு நினைக்க வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, போன பிஜியில விட்டவன் இந்த யூஜியில விட்டவன் சும்மா புயல் மாதிரி இருக்கான். ஒன்றும் கிடையாது. எங்ககிட்ட UGTRB select ஆனவங்க இப்ப PGTRB பசங்களோட போட்டி போட முடியல. ரெகுலரா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க இப்ப எடுக்க முடிய மாட்டேங்குது. அவங்கள ஊக்கப்படுத்துறேன் சார், அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் UGTRBல வேலை கிடைக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் UGTRBயோட PGTRB ஒரு கிரேடு அதிகம், கெஸ்டட் ஆபீசர் போஸ்ட், பச்சைங்களை கையெழுத்து போடலாம். அதனால அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க, தப்பு கிடையாது ஆச்சுங்களா. அந்த இதுக்காக தான் நாங்க அவங்களுக்கு 50% ஃபீஸ் கன்செஷன் இந்த இதெல்லாம் போட்டது. வேற எந்த டவுட்டா இருந்தாலும் 90254 20905 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அதே மாதிரி சார், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்கள் மெட்டீரியல் சேல் பண்றது கிடையாது. மெட்டீரியல் வேணும்னு கேட்காதீங்க, படிக்கணும்னா வாங்க சொல்லித்தரோம். புரியுதுங்களா? வேற எந்த இதா இருந்தாலும் இந்த நம்பர் வந்து கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.